நாம் கட்சி தொண்டர்கள் குறிப்பா தீவிரமா செயல்படணும். கருத்து வேறுபாடுகள்லாம் எடுத்து அப்பால வச்சிடணும். நம்ம கிட்ட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, இங்க தொடர்பு, அங்க தொடர்பு, அங்க தொடர்பு. காங்கிரஸ் கட்சியில இருந்துக்கிட்டு அவங்க கொஞ்சம் நூல் விட்டு பார்ப்பாங்க அங்கெல்லாம். அதெல்லாம் விட்டுடணும். இன்னையில இருந்து ஒரு கட்சியில இருந்தா அதுல உறுதியா இருங்க. இல்லைன்னா நீங்க கட்சிக்கே வேணாம், நீங்க போய் சேர்ந்துருங்க. போய் எங்க போறீங்களோ போய் சேருங்க. அது மாதிரி ஆளு அதாவது 100 பேரை வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிக்கலாம். அதாவது கட்சியில வந்து உள்வேலை செய்யற 1000 பேரை வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிக்க முடியாது. அதை மனசுல வச்சுங்க. கட்சியில உறுதியா இருங்க. கண்டிப்பா வருங்காலம் காங்கிரஸ் கட்சி காலம். மத்தியில தலைவர் ராகுல் காந்தி பிரதமர், புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி. நம்ம கிட்ட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க கூட்டணி. அதுக்குள்ள நம்ம தலைவருக்கு பக் பக்குன்னு அவங்க சந்தில சிந்து பாடுவாங்க. தனிச்சு நிற்பேன்னு சொல்றாங்க. தனிச்சு என்ன நில்லு, நாங்க வேணாம் சொல்றோம். உங்களுக்கு உங்களால முடிஞ்சா தனிச்சு நில்லுங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியில எல்லாரும் ஒற்றுமையா இருந்து செயல்படுறது தான் எங்களுடைய எண்ணம். அதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.